நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா யாருமே நடத்த முடியாத நம்ம மல்லி நடத்தி காட்டிட்டாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் ஆச்சரியத்துல வாயடிச்சு போய் நின்று இருக்காங்க நம்ம தலைவன் விஜயும், மறுபக்கம் அவங்க அண்ணன் பாபுவும். என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம மல்லி இருக்காங்க. இதுக்கு முன்னாடி சும்மா இருக்கிற டைம்ல ஐபிஎஸ்க்கு ட்ரைனிங் எடுத்துட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த எக்ஸாம்க்கு எழுதி போட்டிருந்தாங்களா. இப்ப நம்ம மல்லி யார் தெரியுமா? மிஸ்ஸஸ் ஐபிஎஸ். அது மட்டும் இல்லாம நம்ம கௌதமுக்கும் மறுபக்கம் மல்லிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதுலயே அப்ரூவல் வந்துட்டு இருக்கு. இப்போ ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு பக்கம் நம்ம கௌதம் இருக்கிறாருல, அவரு வந்து என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அடடா பேரை மாத்தி சொல்லிட்டேன்டா டேய் விஜய்டா. விஜய் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மாசா சீனா கெத்தா ஒரு பக்கம் பின்னாடி நிப்பாருன்னு சொல்லிட்டு பார்த்தா அழுது நின்று இருக்காரு. என்ன ஏமாத்திட்டு கையோட பாக்குறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கழுத்து மேலே நாலு வச்சு ரெண்டு பேருமே இழுத்துட்டு வந்துக்கிறாங்க. நம்ம மல்லி வாங்கடா வாங்க, ஜெயில வச்சு உங்களை ரெண்டு பேரும் கழுத்து வைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு லாஜிக்கா இழுத்துன்னு வந்துக்கிறாங்க. அப்படி இல்லைங்க, அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எல்லா மீடியா முன்னாடியே என்னோட முன்னேற்றத்துக்கு காரணம் என் அண்ணனா, மறுபக்கம் என் விஜய் தான். இவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு ரொம்பவே ஊக்குவிச்சாங்க. என்னை எப்பவுமே கைவிடாம இருக்கிறது இவங்க ரெண்டு பேர் தான் சொல்லிட்டு அதை தாங்க முடியாம விஜய் ஆனந்த கண்ணில அல்றாரு ஒரு பக்கம். ஐயோ இவ்வளவு போய் தப்பா நினைச்சிட்டோம்லே, நம்ம எப்படியெல்லாம் இவ்வளவு பேசணும், சொத்துக்கு ஆசைப்பட்டு வந்தேடி, இந்த சொத்தெல்லாம் சுருட்டு போறதுக்கு வந்தே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவதூறு இல்லாம பேசணும். ஆனா அவ இருந்து நம்மளை எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு உயரத்துல வச்சுன்னு இருக்கா, இந்த மாதிரி ஒருத்தி கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கண்டா, கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு. மறுபக்கம் அவங்க அண்ணன் வாயே திறக்கலைங்க, வாயை மூடி சைலண்டா இருக்கான். நம்ம என்னென்ன பேச்சு பேசணும், ஆனா நம்ம தங்கச்சி நம்ம மேல எவ்வளவு மரியாதை இருந்தா இந்த மாதிரி கூட்டு வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருப்பா. நம்ம தங்கச்சியை போய் நம்ம தப்பா நினைச்சிட்டோமே, தங்கச்சிக்கு போய் சரியில்லாத வாழ்க்கை அமைக்க பார்த்தோம்ல, ஐயோ கடவுளே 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 அவன் தலையில அவளே வச்சா நாகு சொல்லவே தேவையில்ல. நாகு வந்து மல்லி சொன்ன மாதிரி ஆயிட்டல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, மனசுக்கு திருப்தியா இருக்கு. இனிமே நீ சந்தோஷமா இருந்தா அது போதும் எனக்கு. ஏன்னா இது பழைய நாகு இல்லைங்க. ஏன்னா மல்லி சந்தோஷமா இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு இது புது நாகு, புது விதமான அப்டேட் வெர்ஷன். அதனால பிரச்சனை இல்லை. பழைய நாகு வந்தா அடியே ஆயிட்டா சரி ஓகே, அங்க வாங்க லஞ்சம் இங்க வாங்க லஞ்சம், நாளைக்குள்ள எனக்கு 10 லட்சம் வீட்டுக்கு வரணும் சரியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே இதா பேச பண்ண. ஆனா இவங்க சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு அவங்க அண்ணனை கூட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஆனா நம்ம மல்லி இல்லைங்க. இனிமே நாம கோட் ஹவுஸ்ல எல்லாரும் ஒன்னா இருக்க போறோம். மறுகட்டுமா வெண்பா குட்டி வராங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கும்போது பசமலரே அன்பு பசமலரே அந்த மாதிரி ஒரு பக்கம் சந்தோஷமா தான் இருக்கு. சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இந்த குடும்ப நிலைமை போயின்னு இருக்கு. இன்னும் இதே போல போகுமா, இல்ல வேற எதனா மாற்றம் நடக்குமா, இதுல இன்னும் நிறைய திக் திக் நிமிடங்கள்லாம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போது பார்ப்போம். எல்லாத்தையும் அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருக்கிற வாழ்க்கையில எப்பவுமே ஒரு இடத்துல நிக்க கூடாதுங்க. ஒரு இடத்துல நின்றாவே வாழ்க்கை ஸ்டாப் ஆயிரும், அப்படியே ஸ்டக் ஆகி டிக்கு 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 நின்றோம். ஆனா நம்ம நிக்க விடக்கூடாது. எல்லாத்தையும் கடந்து நம்மளால போக முடியும்டா, நானும் ஜெயிச்சு காட்டுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெயிக்கிறதுக்கு பழகணும். அப்பதான் நம்ம வாழ்க்கை முன்னேற்ற பாதையை நோக்கி போயிட்டே இருக்கும். சரி, இது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் நியூஸ்ங்க. அது என்னடா என்னடா சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆச்சரியமூட்ட மகளை முழிச்சுன்னு இருப்பீங்க. வேற எதுவும் இல்லைங்க, ஒரே ஒரு விஷயம் தான். அது என்னடான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக.